liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட வெற்றிக் கழக முதன்மை செயலாளர் தோழர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
திருவண்ணாமலையில் திமுக இளைஞரணி வடக்கு மண்டல நிர்வாகிகள் கூட்டம் சுமார் 1.30 லட்சம் பேர் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. பல்வேறு முக்கிய நிகழ்வுகள், குறிப்பாக அந்த கூட்டத்தில் முதல்வர் அவர்கள் பேசிய கருத்து, சமீபமாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லியிருந்தார், திமுக 2026 தொடர்ச்சி எறிவோன்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு ஒரு பதிலடி கொடுக்கும் விதமாக அந்த கூட்டம் அமைஞ்சிருக்கு. ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, நீங்கள் இல்லை, உங்கள் சங்கி கூட்டமே வந்தால் கூட எங்களை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு டைரக்டாக சவால் விட்டுருக்கிறாரு. இந்த கூட்டத்தை குறித்தான உங்களுடைய பார்வை என்ன?
திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பேரியக்கமே டெல்லியோடு யுத்தம் செய்வதற்காக துவங்கப்பட்ட இயக்கம் தான். அதனாலதான் அண்ணா நாடாளுமன்றத்துக்கு போகிற போது என்ன சொன்னோம்னு சொன்னா, டெல்லியோடு மோத, டெல்லியோடு யுத்தம் செய்ய, டெல்லியில் கொட்டி கிடக்கிற அதிகாரத்தை அடித்து நொறுக்குவதற்கு ஒரு வலிய படைகலனை அனுப்பி இருக்கிறோம். அந்த படைகலனுக்கு பெயர் அண்ணா என்று தமிழ் உலகம் ஆராதித்து மகிழ்ந்தது. இப்ப இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, மாநில சுயாட்சியை நசுக்கி மாநிலங்களுடைய அதிகாரத்தை காலில் போட்டு மிதித்து விட்டு எப்போதெல்லாம் டெல்லி கொட்டமடிப்பதற்கு தயாராகிறதோ அப்போதெல்லாம் யுத்தம் செய்வதற்கு ஒரு கட்சி சண்டமாருதம் செய்து கொண்டு புறப்படும். அந்த கட்சிக்கு பெயர் திராவிட முன்னேற்ற கழகம் என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும். மிசா காலத்திலும் அந்த கட்சி அப்படித்தான் புறப்பட்டது. பொடா போன்ற சட்டங்களை எதிர்கொள்வதிலும் அந்த கட்சி அப்படித்தான் புறப்பட்டது. இப்போது இந்த சூழலில் அமித்ஷா போன்றவர்களை எதிர்கொள்வதற்கும் அந்த கட்சி அப்படித்தான் களத்திலே நின்று கொண்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அண்மையில அமித்ஷா பேசிய கருத்து என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த கருத்து இந்திய அரசியல்ல, அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன். என்ன கருத்து அப்படி முக்கியத்துவம் வாய்ந்த கருத்தாக அமித்ஷா பேசிட்டாரு? அமித்ஷா வந்து மம்தா பானர்ஜிக்கும் மு.க. ஸ்டாலினுக்கும் சவால் விடுகிறேன்னு சொல்லி பேசினார். 2026ல திமுக எங்க இருக்குதுன்னு தேடுகிற அளவுக்கான சூழலை நாங்கள் உருவாக்குவோங்கிற துணிப்பட அவர் பேசினார். உண்மையிலே அப்படி ஒரு சூழலை உருவாக்குகிற வல்லமை பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை என்று சொன்னால் அமித்ஷாவுக்கு இருக்கிறதா என்று கேட்டால், நீங்க இப்ப நடந்து முடிந்த திருவனந்தபுரம் போன்ற பகுதிகளினுடைய உள்ளாட்சி தேர்தல் இருக்குல்ல, கேரள மாநிலத்தில் நடந்திருக்கிற உள்ளாட்சி தேர்தல், இதுல கூட பாரதிய ஜனதா கட்சியால் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற முடிந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் கால் பதிக்கவே முடியாத ஒரு சூழலை உருவாக்கிய இயக்கத்துக்கு பெயர் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு நன்றாகவே தெரியும். நேற்றைக்கு அவ்வளவு பெரிய கூட்டம், லட்சக்கணக்கில் திரண்டிருக்கிறார்கள் இளைஞரணியினர். நேற்றைக்கு மிக சிறப்பானதொரு பதிலடியை அமித்ஷாவுக்கு கொடுத்து விட்டார் முதலமைச்சர் என்றுதான் நான் சொல்வேன். என்ன பதிலடி அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, நீங்க வந்து எங்களை வீழ்த்துவதற்கான தகுதி படைத்தவர்கள் இல்லை என்கிற அறைகூவலை முதலமைச்சர் வைத்திருக்கிறார். நீங்க சார் 2019ல வலிமையான வெற்றியை இரண்டாவது முறையாக மோடி பெற்றார். அப்ப பாரதிய ஜனதா கட்சி இந்த மண்ணில் துடை தெரியப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சிக்கான வெற்றி என்பது ஒரு இடத்தில் கூட கிடைக்கவில்லை. இதுக்கிடையில பெரிய அலைன்ஸ் தான் ஏடிஎம்கே அலைன்ஸ். அலைன்ஸ்ல குறிப்பா ஆளுங்கட்சியினுடைய அலைன்ஸ்ல இருந்தாங்க அவங்க. ஆளுங்கட்சியினுடைய அலைன்ஸ்ல 2004ல தேர்தலை சந்திச்சாங்க. அப்போதும் பெரிய வெற்றியை பெற முடியல 2004லயே. இப்ப 2019ல இந்த வெற்றியை அவர்களால் பெற முடியல. இப்ப 2024ல அவர்களுக்கு ஏதோ ஒரு பெரிய பலம் வாய்ந்த கூட்டணி அமைந்தது போல ஒரு தோரணை எல்லாம் உருவாக்கி வச்சிருந்தாங்க. அப்போதாவது ஏதாவது நடந்ததான்னு பார்த்தா அப்போதும் எதுவுமே நடக்கல. பல இடங்கள்ல டெபாசிட் காலியாகி போச்சுங்கிற காட்சியை தான் நாம பார்த்தோம். இப்ப எந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறதுங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும். ஆனா வட இந்தியாவில் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை அச்சுறுத்துகிறோம், நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை களத்தில் வீழ்த்துவதற்கு தயாராகி இருக்கிறோம் ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குவதற்கு அமித்ஷா முனைந்தார்ல, அதை முதலமைச்சர் நேற்றைக்கு அடித்து நொறுக்கி இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். முதலமைச்சருடைய உரை என்பது தமிழ்நாட்டில் இருக்கிறவர்களுக்கு சொல்கிற செய்தி அல்ல, வெறும் அமித்ஷாவுக்கு பதில் சொல்கிற செய்தி அல்ல. வட இந்தியாவில் அமித்ஷா ஏதோ பெரிய ஜாம்பவான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு அமித்ஷா ஒன்றுமே இல்லை. நான் அமித்ஷாவை போகிற போக்கில் இடது கையால் டீல் செய்திருவேன், லெப்ட் ஹேண்ட் டீலிங்ல நான் அமித்ஷாவை பார்த்துருவேங்கிற செய்தியை வட இந்தியாவுக்கு நேற்றைக்கு முதலமைச்சர் சொல்லி இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்த்த முடியாத பேரியக்கம். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியால் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருபோதும் வீழ்த்த முடியாது. ஏன்னா இது லட்சியவாதிகளினுடைய கூடாரமாக இருக்கிறது என்பதை நேற்றைய கூட்டம் கூட உணர்த்தி இருக்கிறது. முதலமைச்சர் அந்த இருமாப்போடு தான் பேசியிருக்கிறார். தேர்தல் களத்துல அவர் எப்பவுமே ஒரு செய்தியை சொல்லிட்டே வருவார். என்ன சொல்லுவார்னா, நம்முடைய வெற்றியை அவ்வளவு இலகுவாக பெறுவதற்கான சாத்திய கூறுகளை நாம் பெற்றிருக்க மாட்டோம். நம்முடைய வெற்றியை தடுத்து நிறுத்துவதற்கு எதிரிகள் சதுரங்கத்தில் நிற்பார்கள். எனவே நம்முடைய வெற்றியை உறுதி செய்ய வேண்டிய பெரும் பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு இருக்கிறதுன்னு அவரு எச்சரிக்கை செய்து கொண்டே இருப்பார். ஆனா கொள்கை களத்துல அவர் ஒருபோதும் அந்த எச்சரிக்கையை திமுகவினருக்கோ தமிழ்நாட்டுக்கோ செய்வதே கிடையாது. காரணம் அவருக்கு நல்லாவே தெரியும், கொள்கை களத்தில் திமுக யார் சொல்லியும் சமரசம் செய்து கொள்ளாது, திமுக தொண்டர்கள் யார் சொல்லியும் சமரசம் செய்து கொள்ள மாட்டார்கள் என்பது. அதான் நேற்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மூத்த அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் சொன்னார், சில கட்சிக்கு தொண்டர்கள் நல்லா அமைவாங்க, தலைவர்கள் கிடைக்க மாட்டாங்க அதிமுக மாதிரி. சுதந்திரா கட்சி மாதிரி சில கட்சிகளுக்கு ராஜாஜி மாதிரியான தலைவர்கள், ராஜகோபாலாச்சாரி போன்ற அறிவார்ந்த தலைவர்கள் எல்லாம் கிடைப்பாங்க.
தொண்டர்கள் இருக்க மாட்டாங்க. பிரஜா சோசியலிஸ்ட் மாதிரி கட்சிகள்லாம் இருக்கும், நல்ல அறிவார்ந்த தலைவர்கள் இருப்பாங்க, தொண்டர்கள் கிடைக்க மாட்டாங்க. ஆனா அறிவுசார் தொண்டர்களை, கொள்கைசார் தொண்டர்களை, அறிவுசார் தலைவர்களை, கொள்கைசார் தலைவர்களை ஒரு சேர பெற்ற இயக்கம்னு சொன்னார். அது 100க்கு 100 உண்மை சார். அதனால்தான் இன்றைக்கும் வலிமையாக திராவிட முன்னேற்ற கழகம் நின்று கொண்டிருக்கிறது. எனவே நேற்றைக்கு முதலமைச்சர் விடுத்திருக்கிற அறைகூவல், வட இந்தியாவில் அமித்ஷாவை ஒரு பெரிய பிம்பமாக பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இது ஒண்ணுமில்லை, இது காலி பெருங்காய டப்பா என்கிற செய்தியை சொல்லி இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இல்ல, அவ்வளவு எளிதாக அமித்ஷாவுடைய பேச்சை எடுக்காதீங்க, எடுத்துக்காதீங்க, ரொம்ப கவனமா இருங்க அப்படின்னு திருமாவளவன் கூட எச்சரிக்கிறாரு. வானதி ஸ்ரீனிவாசன் சொல்றாங்க, கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க ஸ்டாலின், அதாவது சமீப காலமாக உங்களுடைய நடவடிக்கையை அடுத்தடுத்து கூட்டம் போடுறீங்க, ஏதாவது நிகழ்ச்சி நடத்துறீங்க, வெல்லும் சொல் வெல்லும் பெண்கள் அப்படின்னு சொல்லி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தி நடிகர்கள் மிரட்டி கூட்டு வந்து உங்களை பாராட்டி பேச வைக்கிறீங்க. இதெல்லாம் வந்து தேர்தலுடைய அச்சத்தின் வெளிப்பாடு தானே. அதனால கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க, மக்கள் உங்களை எந்த லெவல்ல வரக்கூடிய தேர்தலில் வைக்க போறாங்கன்னு சொல்லி அவங்க ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்கல்ல.
இல்ல, அதாவது இது போன்ற விமர்சனங்களை எல்லாம் வைத்துத்தான் ஆக வேண்டும். அப்படி வைக்கலன்னா ஏன் பாரதிய ஜனதா கட்சின்னு ஒரு கட்சி இருக்கணும்? இந்த மாதிரி விமர்சனங்கள் வைப்பதற்கு தான். ஆனா மக்கள் களத்துல என்னவாக ஃபீல் பண்றாங்க? ஒண்ணு வேணாம் சார்.
இல்ல, விமர்சனம் இருக்குல்ல, அதாவது நடிகர்களை கூட்டு வந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு தான் திமுகவுடைய மேடைகள் இப்ப இருக்கு. மிரட்டி கூட்டு வராங்க. அந்த நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா மக்களே பாராட்ட போறாங்க, எதுக்கு நீங்க நடிகர்கள் கூட்டு வந்து ஒரு பாராட்டு விழா வைக்கணும்னு கேக்குறாங்க.
இப்ப நடிகர்களை மிரட்டினாங்கன்னு யார் சொல்றது? யார் சார் சொல்றது? நடிகர்கள் சொல்றாங்களா? திரைத்துறையை சார்ந்தவர்கள் சொல்றாங்களா? நீங்களே சொல்றீங்க நடிகர்களை மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அமீர் கான், சல்மான் கான் போன்றவர்கள் எல்லாம் மோடிக்கு துதிப்பாட வச்சீங்களே, அது எந்த மிரட்டலின் அடிப்படையில? அவங்க எல்லாம் என்ன பாரதிய ஜனதா கட்சியை பாலாறும் தேனாரும் இந்தியாவில் ஓட செய்திருக்கிற கட்சின்னு சொல்லி பாராட்டினாங்களா? அமிதாப் பச்சன் போன்றவர்கள், அம்பானி போன்றவர்களினுடைய வீடுகளுக்கு திருமணங்களுக்கு சென்று லாலி பாடுகிறார்களே, எப்படி போறாங்க? அவங்க எல்லாம் என்ன மிரட்டி அம்பானிக்கு வந்துடணும் அப்படின்னு மோடி அடியாட்கள் மூலமாக அழைத்து சென்றார்னு புரிந்து கொள்றதா? அதெல்லாம் கிடையாது சார். நீங்க நல்லா ஒரு செய்தியை தெரிஞ்சுக்கங்க. இந்த அரசு இதுவரை தமிழ்நாட்டில் செய்யாத சாதனைகளை செய்திருக்கிற அரசாக இருக்கு. எல்லா தரப்பு மக்களும் தலையில் வைத்து கொண்டாடுகிற அரசாக இந்த அரசு இருக்கு. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திரைத்துறைக்கு முழு சுதந்திரத்தை இந்த அரசு கொடுத்திருக்கிறது. விநியோகிஸ்தர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். திரைத்துறையினுடைய கஷ்ட நஷ்டங்களை இந்த அரசு பங்கு போட்டுக் கொள்கிறது என்கிற அந்த மகிழ்ச்சி சூழல் தான் திரைத்துறையில நிலவுது. திரைத்துறையில நீங்க இந்த 5 ஆண்டுகள்ல தற்கொலைகள் நடந்திருக்கா? திரைத்துறையை சார்ந்திருப்பவர்கள் கடுமையான நிதிச்சுமையால் பாதிக்கப்பட்டு அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்களா? ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சி காலத்தில் தற்கொலைகள் எத்தனை? எடப்பாடி ஆட்சி காலத்துல வட்டி கொடுக்க முடியாமல் மறைந்தவர்களினுடைய பட்டியலை போடுவோமா? வட்டிக்கு கொடுத்து வாங்கியவர்கள் யாருங்கிற செய்தியை பேசுவோமா? இதெல்லாம் தனியா பேச வேண்டிய செய்தி. அப்போ திரைத்துறையில் இருப்பவர்களும் உணர்றாங்க, இந்த அரசு எந்த அளவுக்கு இந்த துறை வளருவதற்கான வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கு, இந்த துறையில் பொருள் ஈட்ட வேண்டும் என்று வந்திருப்பவர்கள் பொருள் ஈட்டக்கூடிய சாத்தியக்கூறுகளை இந்த அரசு எப்படி உருவாக்கி கொடுத்திருக்குன்னு, அதன் மூலமாக வாய்ப்பு கிடைக்கிற போது இந்த அரசை வந்து பாராட்டுவது என்பது இது காலங்காலமாக நடந்துட்டு இருக்கிறது தானே. தென்னிந்திய நடிகர்கள் சங்கம் வந்து ஜெயலலிதா அம்மையாருக்கு விழா நடத்தினது இல்லையா? எம்ஜிஆருக்கு விழா நடத்துனது இல்லையா? அப்ப அவங்க எல்லாம் மிரட்டி அழைச்சிட்டு வந்தாங்கன்னு நீங்க சொல்லுவீங்களா? தென்னிந்திய நடிகர் சங்கங்கள் காவிரி விவகாரத்துல போராடியது இல்லையா? அவங்க எல்லாம் நீங்க மிரட்டி அழைத்து வந்ததாக சொல்லுவீங்களா நீங்க? அப்போ இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மலிவான விமர்சனத்தினுடைய வெளிப்பாடுதான். நீங்க வந்து போற போக்குல அப்படியே விமர்சிச்சுட்டு போற, விமர்சிப்பதற்கு 1000 செய்திகள் இருக்கிறது, அதை சொல்லி நீங்க விமர்சிங்க. எந்த நலத்திட்டம் மக்களுக்கு போய் சேரல? 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுப்பதுங்கிறது துவக்க நிலைதான். அது பெண்களுக்கு துவக்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும் என்று சொல்றார்கள் முதலமைச்சர். இதை விட மகிழ்ச்சிக்குரிய செய்தி என்னவாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இதை விட பெண்களை பாதுகாக்கிற செய்தி என்னவாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்போ இதையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் அந்த பாராட்டுக்களும் இந்த அரசை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்கிற நோக்கங்களும் உருவாகிறதே தவிர, மிரட்டி ஆள் அழைத்து வந்து இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேலை. எப்படின்னா, நாங்க என்ன செய்யறோங்கிறதையே தான் மற்றவர்களை பார்த்து நினைப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்குல்ல, அதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வானதி சீனிவாசனுடைய மனநிலைன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்க மக்கள் பிரதிநிதி, சட்டப்பேரவை உறுப்பினர் வானதி சீனிவாசன், அந்த மனநிலையிலிருந்து நீங்க யோசிங்க. மக்கள் என்ன சொல்றாங்கன்றதை கேட்டு நீங்க பேசுங்க. பாரதிய ஜனதா கட்சி மிரட்டுறதுனால பாரதிய ஜனதா கட்சி போலவே திமுகவும் மிரட்டும்னு நீங்க நினைக்காதீங்க. திமுகவுக்கு அந்த அவசியம் இல்லைன்னு தான் நான் சொல்றேன்.
இப்போ இந்த கூட்டத்தில் முதல்வர் அவர்கள் அமித்ஷாவுக்கு பதிலடி கொடுத்தாரு அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும், இந்த கூட்டத்தினுடைய இன்னொரு முக்கியமான நோக்கம் வந்து அடுத்த முதல்வர் உதயநிதி தான் அப்படிங்கிற நிலைக்கு அந்த கூட்டம் போனதை பார்க்க முடியுது. எல்லா தலைவர்களுமே அடுத்த தலைவர் உதயநிதி தான், உதயநிதி சிறப்பாக செயல்படுறாருன்னு சொல்லி பல்வேறு கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. உதயநிதி அவர்கள் அடுத்த கட்ட தலைவராக முன்னெடுக்கிறாங்கல்ல, அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஒரு கொள்கை வழி பயணத்தை உதயநிதி ஸ்டாலின் மேற்கொள்கிறார். நீங்க அவர் இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்ற காலத்திலிருந்து தன்னுடைய பொறுப்புணர்ந்து செயல்படுகிற ஒரு நிர்வாகியாகவே அவர் வெளிப்படுறாரு. அண்மையிலே அவர் நடத்திய அறிவு திருவிழா, அதைத்தான் நேற்றைக்கு முதலமைச்சர் பாராட்டி பேசினார். அறிவு திருவிழா என்கிற பெயரால் ஒரு நிகழ்வை நடத்தி இந்த இயக்கம் கடந்து வந்திருக்கிற பாதையை எல்லோரையும் அழைத்து பேச வச்சார்ல, அதில் எல்லோரையும் பங்கேற்க செய்தார்ல, அதிலேயே அவருடைய நோக்கம் என்ன என்பது தெளிவு பெற்றுவிட்டது. என்ன, இந்த இயக்கத்தை கொள்கை கோட்பாட்டோடு வழிநடத்திட வேண்டும் என்கிற அந்த ஒரு ஆசை அவரிடத்துல எப்போதும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. அது ஒரு லட்சிய உணர்வு தான். எல்லாருக்கும் அந்த உணர்வு வந்துடாது. அது கலைஞரிடமிருந்து அவர் பெற்ற உணர்வாகத்தான் நான் பார்க்கிறேன். இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா, மாவட்டந்தோறும் பாசறை கூட்டங்கள், அதன் பிறகு ஒன்றியம், மாநகரம், நகரம், இப்ப கிளைக்கழகங்கள் வரைக்கும் நடத்தி முடிச்சிட்டாரு பாசறை கூட்டங்களை. அது மட்டுமல்ல, இன்னைக்கு நீங்க வந்து மேடை பேச்சுகள் அருகி போயிருக்கிற காலம். நீங்க முன்னாடி மாதிரி எல்லாம் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் மேடையில போய் டீ ஆத்த முடியாது. இப்போ இப்ப யாரும் கேட்கறதுக்கு தயாரா இல்லை. மேடை பேச்சுகளையே ரசிக்காத மனநிலை உருவாகி இருக்கிற இளைஞர்களிடமிருந்து மேடை பேச்சாளர்களை ஆயிரக்கணக்கில் உருவாக்கிட்டாரு இளம் பேச்சாளர்கள்னு. இது இளைஞரணி செய்திருக்கிற மகத்தான சாதனையாச்சே. இடையில ஒரு மிகப்பெரிய தொய்வு இருந்துச்சு. நான் யாரையும் குறை சொல்லுங்க சார், ஒரு மிகப்பெரிய தொய்வு திராவிட இயக்கத்துல இருந்தது. இளம் பேச்சாளர்களே கிடையாது. நீங்க நிகழ்ச்சி நடத்தணும்னா அண்ணன் ஆ. ராசாவை கூப்பிடணும், நீங்க நிகழ்ச்சி நடத்தணும்னா அண்ணன் திருச்சி சிவாவை கூப்பிடணும், ஐயா சுபவியை கூப்பிடணும், என்னை போன்றவர்களை அழைக்கணும். இப்படித்தான் சூழல்கள் இருந்தது. இப்ப இந்த சூழல்கள் மாறி இப்ப இளம் தலைமுறை பேச்சாளர்கள் சமீபமாக ஒரு 5 ஆண்டு காலத்துல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் உருவாகி இருக்கிறாங்களே. இதை உருவாக்கிய பெருமையும் உதயநிதி ஸ்டாலினுக்கு தான் இருக்கு. இன்னைக்கு பாருங்க, நீங்க விஜயினுடைய அரசியலையும் உதயநிதி செய்யக்கூடிய அரசியலையும் ஒப்பிட்டே பார்க்க கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இது கொள்கை பயணம், அது கேலி கூத்துக்குள்ளாகிற பயணம், ரெண்டும் ஒன்றல்ல. ஆனா நீங்க கம்பேரிட்டிவ்
எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு உண்மையாயிருதுல்ல, உதயநிதியை முதல்வராக்கிறதுக்கு தான் அவர் கட்சியை நடத்துறாருங்கிற அந்த கூற்று உண்மையாகுதுல்ல.
இல்ல சார், இல்ல அதுதான் சார் நான் சொல்றேன். என்னன்னா, உதயநிதியை முதலமைச்சர் ஆகிறதுக்கு கட்சி நடத்துறாங்க அப்படின்னா நீங்க யார முதலமைச்சர் ஆகிறதுக்கு கட்சி நடத்துறீங்க? எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆகிறதுக்கு கட்சி நடத்துறீங்க. எடப்பாடி பழனிசாமியை விட கொள்கை வழியில் குறைந்து போயிட்டாரா உதயநிதி ஸ்டாலின்? இங்க சாமானியன் யார் வேண்டுமானாலும் முதலமைச்சர் ஆக முடியும். ஆனா அவர்கள் எல்லாம் கொள்கை வழியில் நிற்கிறார்களாங்கிறது முக்கியம். எடப்பாடி பழனிசாமியும் கூப்பிடுவோம், ஒரு மேடை அமைப்போம். உதயநிதி ஸ்டாலினையும் கூப்பிடுவோம், ஒரு மேடை அமைப்போம். கொள்கை சித்தாந்தத்தை எடப்பாடி பழனிசாமி பேசுவாரா? கொள்கை சித்தாந்த கருத்துக்களை எடப்பாடி பழனிசாமி முன்வைப்பாரா? இல்ல உதயநிதி ஸ்டாலின் முன்வைப்பாரான்றதை தமிழ்நாட்டு மக்களுக்கு மேடை போட்டு காட்டுவோம். தயாரா இருக்கீங்களா நீங்க? ஒண்ணு வேணாம் சார், கடந்த 3 ஆண்டு காலத்தில் ஒன்றிய அரசினுடைய நெருக்கடிகளை ஒரு துணை முதலமைச்சர் என்கிற நிலைக்கு முன்பாகவே எப்படி எதிர்கொண்டாரு? ஏன் உதயநிதி ஸ்டாலினுடைய பெயரை போய் ராஜஸ்தான் மாநிலத்தில் நடைபெறுகிற தேர்தலில் மோடியும் அமித்ஷாவும் பேசுறாங்க? என்ன காரணம்? என்ன நோக்கம்? அப்ப அவர்களுக்கு தெரியுது யார் வலிமையானவர்கள், யார் வலிமையான கொள்கை எதிரின்னு அவங்களுக்கு தெரியுது. அந்த இடத்தை உதயநிதி ஸ்டாலின் பெற்றிருக்காரு. இவ்வளவும் பெற்றதற்கு பிறகு அவர் முதலமைச்சர் ஆகக்கூடாதா? அவரை முதலமைச்சர் ஆக்குவது எது தடுக்குது? அவர் வந்து மு.க. ஸ்டாலினுடைய மகன் என்கிற ஒரே காரணத்தாலேயே முதலமைச்சர் ஆகக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, அவர் கடந்து வந்திருக்கிற பாதை எத்தகைய பாதை, அவருடைய உழைப்பு எத்தகைய உழைப்பாக இருக்கிறார். அதனால்தான் இளைஞர் அணியில் அவர் செய்திருக்கிற சாதனைகளை எல்லாம் சொன்னது. இளம் பேச்சாளர்களை உருவாக்கியது, அறிவு மேடை என்கிற நிகழ்ச்சியை நடத்தியது, பாசறை கூட்டங்கள் நடத்தி, இப்படி ஒரு தலை சிறந்த நிர்வாகி நேற்றைக்கு கூட தன்னுடைய நிர்வாகத்திறன் என்ன என்பதை நேற்றைக்கு போட்ட மாநாட்டின் மூலமாக உணர்த்தி காட்டியிருக்கிறார். எனவே அவருக்கு அத்தனை தகுதிகளும் வந்துவிட்டது என்றுதான் நான் கருதுகிறேன். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒன்றிய அரச சரியான முறையில், அதாவது கலைஞர் பாணியில டீல் செய்கிற ஒரு அரசியல்வாதியாக அவர்தான் வெளிப்படுகிறார். எனவே அவர் முதலமைச்சர் ஆவதில் எந்த தவறும் இல்லை.
ஒருபுறம் நடிகர்களை மிரட்டி வந்து கூப்பிட்டு பாராட்டி பேசுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இன்னொரு புறத்துல நடிகர்கள் அரசியலுக்கு வந்தா அவங்க ஒரு கூட்டம் போட்டா பல்வேறு தடைகள். இப்போ உதாரணத்துக்கு இப்போ திமுக கூட்டம் போட்டிருக்கிறாங்க, 1.30 லட்சம் பேர் வந்திருக்கிறாங்க, நிர்வாகிகள் கூட்டம் நடத்தி கொடுத்துருக்காங்க, அனுமதி எல்லாமே பக்காவாக இருக்கு. ஆனால் இதுவே இந்த விஜய் அனுமதி கேட்டால் 70,000 பேர் வரக்கூடாது, 50,000 பேர் வரக்கூடாது, அவ்வளவு நிபந்தனைகள், இடத்த நீங்கள் க்ளீன் பண்ணி கொடுக்கணும், இவ்வளோ டெபாசிட் கட்டுங்க, பல்வேறு சிக்கல்கள் விஜய்க்கு கொடுத்து அவரை முடக்க பார்க்குறாங்க. விஜய் வந்து பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய அரசாங்கம் அவ்வளவு பாதுகாப்பு கொடுக்குது, அவ்வளவு இதெல்லாம் கொடுக்குதுன்னு பாராட்டி பேசியிருந்தாரு. திமுக பாடம் கற்றுக்கணும்னு சொல்லியிருந்தாரு. இப்போ வந்து திமுக ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை நடத்திருக்கிறாங்க. ஆனால் விஜய்க்கு மட்டும் பல்வேறு நிபந்தனைகளை விதிக்கிறாங்களே, அது எப்படி பார்க்குறது?
1.5 லட்சம் பேர், ஏறக்குறைய 1,37,000 பேர் வடக்கு மண்டலத்தில் மட்டும் இளைஞரணியினுடைய நிர்வாகிகள் நேற்றைக்கு கூடியிருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க, ஏன் விஜய்க்கு அனுமதி கொடுக்கறது இல்லை? இந்த 1,37,000 பேர் கூடியிருக்கிறாங்கல்ல சார், அவர்கள் கூடி கலைந்த அந்த இடத்தை போய் தமிழ்நாட்டினுடைய எல்லா ஊடகங்களும் படம் எடுத்தன. எங்காவது ஒரு இடத்தில் அந்த தோழர்கள் அத்துமீறினார்களா? நாற்காலிகளை எடுத்து போட்டு உடைத்தார்களா? மரங்களின் மீது, கரண்ட் கம்பிகளின் மீது ஏறி உட்கார்ந்து கொண்டார்களா? பவர் சப்ளை மின் இணைப்பு வருகிற ஜெனரேட்டர்கள் மீது வந்து விழுந்தார்களா? முண்டி அடித்துக் கொண்டு மேடையில் ஏறி உதயநிதி ஸ்டாலினை பார்ப்பதற்கு அடித்து கொண்டு கீழே விழுந்தாங்களா? இல்ல கூட்ட நெரிசல்ல யாராவது ஒருவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சா? இப்படி எல்லாம் ஏதாவது ஒரு சம்பவம் நேற்றைக்கு நடந்ததாக ஏதாவது ஒரு ஊடகம் பதிவு செய்திருக்கா சார்? நிறைய பெரிய சேனல்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லப்படுகிற ஊடகங்கள் எல்லாம் நேற்றைக்கு லைவ் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஒரு இடத்திலும் அந்த இருக்கையிலிருந்து அந்த தோழர்கள் எழுந்து கொள்ளவே இல்லை. அவ்வளவு கண்ணியமாக ராணுவ மிடுக்கை விட கூடுதலாக, ராணுவம் தான் கட்டுப்பாட்டுக்கு பேர் போனது இல்லையா, அந்த ராணுவத்தை விட கூடுதல் கட்டுப்பாடோடு கடமையோடு வந்து சென்றிருக்கிற தோழர்களை நேற்றைக்கு தமிழ்நாடு பார்த்திருக்கு. இப்ப யாருகிட்ட பாடம் கத்துக்கணும்? பாண்டிச்சேரி கிட்ட தமிழ்நாடு அரசு பாடம் கத்துக்க வேண்டியதில்லை, திமுக இல்ல சார், இல்ல அதுதான் நான் அதான் சொல்றேன்.
பாண்டிச்சேரி மாற்று கட்சியா இருந்தா கூட பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இவங்க மாற்று கட்சியா இருந்தா பர்மிஷனே கொடுக்க மாட்டாங்க.
பாடம் யாரு கத்துக்கணும்னா விஜய் திமுகவிடம் பாடம் கத்துக்கணும். லட்சக்கணக்கானோர் திரண்டால் அந்த கூட்டம் எவ்வளவு கண்ணியமாக நடத்தப்பட வேண்டும் என்பதற்கு நேற்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி மாநாடு சாட்சி பகிருது. நீங்க அங்க வந்து பாடம் கத்துக்கங்க. இதே புதுச்சேரியில நீங்க பாராட்டி மகிழ்ந்தீங்கல்ல, ஒரு பெண் காவல்துறையினுடைய அதிகாரி ஏன் புஸ்ஸி ஆனந்த ஓட ஓட விரட்டி அடிச்சாங்க நுழைவு வாயில்ல? உனக்கு இங்க என்ன வேலை? ஏன் வேலையை நீ செய்ய வந்தியா? உன் வேலை என்னவோ அதை நீ பாத்துக்கிட்டு போகணும். எத்தனை பேர் செத்து போயிருக்கிறாங்க, என்ன விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? இந்த வார்த்தையினுடைய வெளிப்பாடு யாரிடமிருந்து வந்தது? யாரிடமிருந்து வந்துச்சு சார்? சொல்லுங்க சார். ஒரு காவல்துறையினுடைய உயர் அதிகாரி தானே. அப்போ உங்களுக்கு எல்லாமும் செய்து கொடுத்த புதுச்சேரியிலே நீங்க போய் அத்துமீறல்ல ஈடுபட்டீங்க இல்லையா? புதுச்சேரியில் நீங்கள் நடந்து கொண்டதை போலவா கரூர்ல நீங்க நடந்துக்கிட்டீங்க? புதுச்சேரியில் நீங்கள் நடந்து கொண்டதை போலவா நாகப்பட்டினத்துல நீங்க வந்து நடந்துக்கிட்டீங்க?
அப்ப உங்களுக்கு ஏன் இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுதுன்னா, ஒரு கட்டுப்பாடற்ற கூட்டத்தை நடத்துகிறவர்களுக்கு கட்டுப்பாடு விதிச்சுதானே ஆகணும். மரத்து மேல ஏறி போய் உட்கார்ந்துடுறான். உங்க பொதுச் செயலாளர் மைக்கில சொல்றாரு, ராஜா இறங்கு ராஜா, இறங்குங்க இறங்குங்க, மரத்திலிருந்து இறங்குங்க, மரத்திலிருந்து இறங்குங்க, மரத்துல உட்காராதீங்கன்னு சொல்றாருல. வேற கட்சிகளுக்கு அப்படி ஒரு சூழல் இருக்கா? அப்ப பக்குவமற்ற கூட்டத்தை கூட்டுகிற உங்களுக்கு அந்த கட்டுப்பாடுகள் விதிச்சுதானே சார் ஆகணும். நீங்க உங்களுக்குள்ளேயே கட்டுப்பாடுகள் விதித்துக் கொள்வதில்லை. நீங்க கட்டுப்பாடோட இருக்கீங்களா? விஜய் கட்டுப்பாடோட இருக்காரா? நேற்றைக்கு வந்தாரே உதயநிதி ஸ்டாலின், குறித்த நேரத்துக்கு வந்து மேடையில் ஏறினாரா இல்லையா? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் 1000 அலுவல்களுக்கு நடுவிலும் குறித்த நேரத்துக்கு வந்து மேடையில் ஏறினாரா இல்லையா? எந்த நேரத்தில் முதலமைச்சர் பேசுவார் என்று அறிவிக்கப்பட்டதோ அந்த நேரத்திலேயே முதலமைச்சர் பேசி முடித்தாரா இல்லையா? நீங்க அப்படி வந்திருக்கீங்களா? உங்கள்ட்ட ஒரு பொது ஒழுங்கு இருக்கா? 5 மணிக்கு வர்றேன்னு சொன்னா நைட்டு 11 மணிக்கு வர்றீங்க. நீங்க 5 மணிக்கு வர்றேன்னு சொல்ற கூட்டத்துக்கு 2 மணிக்கே கூட்டத்தை கூட்டுறீங்க. 1 மணிக்கெல்லாம் வந்துடணும்னு சொல்றீங்க. இவ்வளவு அலங்கோலங்களை நீங்கள் செய்துவிட்டு குறைய தமிழ்நாடு அரசு மீது சொன்னீங்கன்னா எந்த வகையிலங்க சார்? விஜயினுடைய இந்த வாதம் அடிபட்டு போச்சு சார் தமிழ்நாட்டுல. 3 மாத காலமாக தமிழ்நாட்டு மக்கள் விஜயினுடைய இந்த வாதத்தை பொய்க்க செய்துட்டாங்க. இது ஒரு பொய் பரப்புரை, விஜய் அப்படி அல்ல, விஜய் வேண்டுமென்றே திமுக அரசு மீது பழி சுமத்துறாருங்கிற பார்வை பொதுமக்களுக்கு வந்துருச்சு. நீங்க பாண்டிச்சேரியில உங்களுக்கு ஏன் முதல்ல அனுமதி மறுத்தாங்க பாண்டிச்சேரியில? அதை நீங்க பேசுங்க. அதை நீங்க பேசுறதுக்கு தயாரா இருக்கீங்களா? இன்னைக்கு நீங்க பாடம் எடுக்கிறீங்களே பாண்டிச்சேரியை வச்சு. துவக்கத்துல ஏன் சார் உங்களுக்கு அனுமதி மறுத்தாங்க? ரங்கசாமி என்ன சொன்னாரு? என் கையில எந்த முடிவும் இல்ல, வாங்க காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளை போய் சந்திப்போம்னு சொன்னாரா இல்லையா? அழைச்சிட்டு போனாரா இல்லையா? ஏன் அந்த முதலமைச்சர் அந்த அனுமதியை முதல்ல மறுத்தாரு? என்ன காரணம்? நீங்க கேட்டது ரோட் ஷோ, ரோட் ஷோக்கு அனுமதி கொடுத்தாங்களா? கூட்டத்துக்கு தான் அனுமதி கொடுத்தாங்க. நீங்க அதை மறைச்சிட்டு போய் சொல்றீங்க. இங்க மட்டும் என்ன சார் உங்களுக்கு? இங்க மட்டும் என்ன அனுமதி மறுத்துட்டாங்களா? ஈரோட்ல உங்களுக்கு ஏன் அனுமதி மறுத்தாங்க? நீங்க சொல்வதற்கு தயாரா இருக்கீங்களா? இந்து அறநிலையத்துறையினுடைய இடத்தை போய் தேர்வு செய்தாரு செங்கோட்டையன். அந்த இடம் அரசுக்கு சொந்தமான இடம். அரசுக்கு சொந்தமான இடத்துல அரசியல் கட்சி கூட்டம் நடத்துறதுக்கு எந்த காலத்துல சார் அனுமதி கொடுத்திருக்காங்க? ஒரு துறை அரசு நிகழ்ச்சியை நடத்தினால் கூட இன்னொரு துறையினுடைய இடமாக இருந்தால் முறையாக அனுமதி கேட்டுதான் அரசு நிகழ்ச்சியை நடத்தணும். கல்லூரிகள்ல நடத்துறாங்களா அரசு விழாக்களை? உயர்கல்வித்துறை அமைச்சகத்துல உயர்கல்வித்துறையினுடைய செயலாளரை அணுகி முறையாக அனுமதி பெற்றுக் கொண்டுதான் அரசு நிகழ்ச்சிகளை நடத்த முடியும். இதுதான் புரோட்டோகால். இது தெரியாம கத்துக்குட்டிகள் போல போய் இந்து அறநிலையத்துறையினுடைய இடத்தை போய் தேர்வு செய்துட்டு அங்க நடத்துறதுக்கு அனுமதி மறுத்துட்டாங்க, எங்களுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்றது ஒரு சின்ன பிள்ளைத்தனமான பேச்சு இல்லையா? இதெல்லாம் தொடர்
இப்ப அனுமதி கொடுத்துருக்குறாங்க, 4 நிபந்தனைகளோட அனுமதி கொடுத்துருக்குறாங்க.
இல்ல சார். நான் என்ன கேக்குறேன்னா, ஏன் அனுமதி மறுத்தாங்கன்றதுக்கு காரணம் இருக்குல்ல? ஏன் சார் அனுமதி மறுத்தாங்க? அதுக்கான காரணத்தை நான் அடுக்கிக்கிட்டு இருக்கேன்.
ஆனா இதுல உள்ள காரணம் வந்து வசதிகளை செய்யக்கூடிய அரசு, அதாவது ஆளுங்கட்சி, நீங்க 1.5 லட்சம் பேர் மேல பிரம்மாண்டத்தை காட்டி ஒரு கூட்டத்தை காட்டி மக்களை வந்து இது பண்ணுவீங்க. ஆனா ஒரு அரசியல் கட்சி, மற்ற அரசியல் கட்சி, மாற்று அரசியல் கட்சி ஒரு 30,000 பேர் 40,000 பேர் வந்தாலே இவ்வளவு ரூல்ஸ் போடுறீங்க, இவ்வளவு நிபந்தனைகளை விதிக்கிறீங்க அப்படிங்கிறதே ஒரு மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி எழும் இல்லையா?
சரி, விஜய் மட்டும்தான் கூட்டம் நடத்துறாரா தமிழ்நாட்டுல?
வேற எந்த அரசியல் கட்சியும் கூட்டம் நடத்துறது இல்லையா? வேற எந்த கட்சியும் அனுமதி கேட்கறது இல்லையா? எந்த கட்சிக்காவது இப்படி ஒரு இடர்பாடு இருக்குதா? நீங்க சொல்லுங்க. அதிமுக அண்மையில பொதுக்குழுவை நடத்தினாங்களே, எங்காவது ஒரு இடத்தில் ஒரு இடர்பாட்டை இந்த அரசு ஏற்படுத்துச்சா சார்? தலைநகரத்தின் பிரதான பகுதிகளில் பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கிற வெங்கடாஜலபதி பேலஸ் திருமண மண்டபத்தில் நடந்தது. எவ்வளவு போக்குவரத்து நெரிசலுக்கான உள்ளாகுகிற சாலை அது? எங்காவது ஒரு இடத்துல அரசு ஏதாவது ஒரு கட்டுப்பாட்டை விதிச்சுதா? ஏன் விதிக்கல? அப்ப பொது ஒழுங்கை கடைபிடிக்கிற கட்சிகளுக்கு பிரச்சனை இல்லை. எத்தனை கட்சிகள் நிகழ்ச்சிகள் நடத்துகிறார்கள், எத்தனை கட்சிகள் மாநாடு போடுகிறார்கள், எல்லோருக்கும் இந்த பிரச்சனையா? உங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனைனா, பிரச்சனை உங்ககிட்ட இருக்க, அரசு கிட்ட இல்ல. நீங்கள் தான் சரி செய்து கொள்ள வேண்டுமே தவிர அரசுக்கு நீங்கள் வகுப்பு எடுக்கக்கூடாது.